ஒருத்தர் தினமும் வந்து வாக்கிங் போவாருங்க. சரிங்க, வித்து என்ன பண்றதுன்னு கேட்குறான். சந்தோஷத்தை நாம் தான் உருவாக்க வேண்டும். நிறைய வியாதி வரத்துக்கு காரணமே அந்த ஸ்ட்ரெஸ் தாங்க. சங்கரா அப்படின்னு கேட்குறாங்க. சண்முகம் அப்படி கடவுள் தான் காப்பாற்றணும், அவர் தான் துணை இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நான் வந்து பத்து வருஷமா பக்தி பண்றேன், அவர் வந்து முப்பது வருஷமா பக்தி பண்றாரு. உங்களுக்கு உண்டான ஃப்ரீக்குவன்சி அவரிடம் நீங்கள் வந்து தொடர்பு கொள்வதற்கு உண்டான அந்த ஃப்ரீக்குவன்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. நாளை பொழுதை அவர் பார்த்து கொள்வார். ஜெகத்குருவே சரணம். ஒரு அற்புதமான ஒரு கதை. இந்த கதையை நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கலாம். வேறு வேறு விதமான ஒரு கதாபாத்திரங்களோட இந்த கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருத்தர் தினமும் வந்து வாக்கிங் போவாருங்க ஒரு கடற்கரை ஓரத்தில். அப்படி வாக்கிங் போகும்போது டெய்லி ஒரு போகும்போதெல்லாம் ஒரு மீனவர் என்ன பண்ணுவார், ரெண்டு மீனை பிடிச்சிட்டு அந்த கடல்ல இருந்து ரெண்டு மீனை பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு போவார். இவர் அப்போ தான் வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார், ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டு இருப்பார். அந்த நேரத்தில் அந்த மீனவர் என்ன பண்ணுவார், ரெண்டே ரெண்டு மீன் தான், அந்த ரெண்டு மீன் பிடிச்சிட்டு போவார். தினம் இந்த மனிதர் இந்த வாக்கிங் போகிறவர் அதை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் ஒரு நாள் கேட்குறாரு, ஏன்பா இவ்வளவு சீக்கிரம் நீ வந்து ரெண்டே ரெண்டு மீனை பிடிச்சிட்டு போறியே, இது எப்படி அப்படின்னு கேட்டாராம். இல்லைங்க இது போகிறோம் அப்படின்னாராம். இல்லையே, இந்த ரெண்டு மீனுக்கு பதில் இன்னும் ஒரு மணி நேரம் நீ எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ணினா ஒரு கூட நிறைய மீன் பிடிக்கலாம், ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணினா ஒரு மூணு கூட மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாராம். மீன் பிடிச்சி என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்குறாராம். மீன் பிடிச்சி சந்தைக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றாராம். சந்தைக்கு எடுத்துகிட்டு போய் என்னங்க பண்ணுறதுன்றாராம். சந்தைக்கு எடுத்துகிட்டு போய் விற்கலாம்ப்பா, இதெல்லாம் ஒரு கேள்வியை கேட்குறியே. சரிங்க, விற்று என்ன பண்ணுறதுன்னு கேட்குறான். விற்றா பணம் வரும் அப்படின்றாராம். பணம் வந்து என்னப்பா கேள்வி கேட்டுகிட்டே இருக்க நீ, பணம் வந்தா பணம் வந்தால் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கலாம். சரி, தேவையானதை வாங்கி பிள்ளைங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கலாம், வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருக்கலாம்ப்பா அப்படின்றாராம். இப்போவே நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை அதோடு முடியுது. அப்போ அந்த மகிழ்ச்சி சந்தோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய மனோநிலையை பொறுத்தது. அந்த சந்தோஷம் இல்லைன்னு ஏங்கக்கூடாது. மகிழ்ச்சியை நாம் தான் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். சந்தோஷத்தை நாம் தான் உருவாக்க வேண்டும். காரண காரியங்கள் இருக்கக்கூடாது. இது இருந்தால் தான் சந்தோஷமா இருப்பேன், அது இருந்தால் தான் சந்தோஷமா இருப்பேன்ட்டு நாம் நினைப்பது இது எல்லாம் ஒரு மாயையாகத்தான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஸ்ட்ரெஸ் அந்த ஸ்ட்ரெஸ் இருந்தாலே நிறைய வியாதி வரத்துக்கு காரணமே அந்த ஸ்ட்ரெஸ் தாங்க. நம்ம மன அழுத்தத்தில், அந்த ஏக்கத்தில், அந்த துன்பத்தில் என்ன பண்ணுறது தெரியாது, நாளைக்கு என்ன பண்ணுறது, அடுத்த நாள் என்ன பண்ணுறது, இப்படி யோசித்து யோசிச்சு திருப்பி திருப்பி அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வரவழைத்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால நமக்கு இல்லாதப்பட்ட வியாதி தான் வருது. ஒரு மருத்துவ செக்கப்புக்காக ஒரு மருத்துவமனைக்கு நான் போயிருந்தேன். சரி, உட்கார்ந்துட்டு இருந்தேன். அந்த ஒரு வெயிட்டிங் ஹால் இருந்தது. அந்த வெயிட்டிங் ஹாலில் உட்காந்துட்டு இருந்தேன். எனக்கு முன்னாடி ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தர் வந்து கொஞ்சம் வயசானவர், ரொம்ப வயசானவர் கூட கொஞ்சம் வயசானவர். அவர் பக்கத்தில் ஒரு அம்மா. அவங்க அந்த பில் போடுற அம்மா என்ன பண்ணுறாங்க, பில் கிடையாது, ஒரு என்கொயரி எழுதுறாங்க பக்கத்துல இருந்து. உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்து. அவர் என்ன பண்ணுறாரு, சண்முகம் அப்படின்றாரு. சங்கரா அப்படின்னு கேட்குறாங்க.
சண்முகம் அப்படின்றாரு. ஆ சவுந்தரா அப்படின்னு கேட்குறாங்க அந்த அம்மா. ஏமா சண்முகம்னு சொல்கிறேன், திருப்பி திருப்பி இப்படி கேட்டுட்டு இருக்கேன்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு அவரு. அவங்க மிஸ்ஸஸ் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கையை பிடிச்சி அழுத்துறாங்க, அமைதியாக இருங்கன்னு. அப்புறம் நான் சொன்னேன், ஐயா நீங்கள் இந்த மாதிரி இப்போவே இங்கே சத்தம் போட்டிங்கன்னா இன்னும் நீங்கள் வந்து பிபி செக் பண்ணல, போயிட்டு பிபி செக் பண்ணிங்கன்னா அதுக்கு இன்னும் ரெண்டு அட்டை மாத்திரை எக்ஸ்ட்ரா விழுங்க வேண்டியதாக இருக்கும், அதனால சத்தம் போடாதீங்க அப்படின்னு சொன்னேன். அந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்க. நம்ம அந்த அம்மா அப்புறம் என்கிட்ட பேசினாங்க, சார் இவர் வந்து உடம்பை கவனிக்கவே இல்லை சார், இவர் வந்து ஒரு பெரியாண்டவர் கோயில் ஏதோ ஒரு கோயில் சொன்னாங்க, அந்த கோயிலை முழுக்க முழுக்க இவர் தான் பார்த்துக்கிறாரு, தினம் அங்கே போயிடுவார், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கேயே இருப்பார், ஏதோ கிடைச்சதை சாப்பிடுவார், அவ்வளோ பக்தி பூர்வமாக இருக்காரே தவிர அவர் உடல்நிலையை வந்து மெயின்டைன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வருத்தப்பட்டாங்க. உண்மையாங்க நமக்கு வரக்கூடிய இடர்பாடுகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அதெல்லாம் நிச்சயம் நம்ம எடுத்துக்கணும். கடவுள் தான் காப்பாற்றணும், அவர் தான் துணை இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு விதை போட்டால் தான் அந்த விதை வளர்றதுக்கு உண்டான பிரார்த்தனைகளை அவர்கிட்ட நம்ம வைக்கலாம். விதையே போடலைன்னா எதுவுமே நம்ம கேட்க முடியாது. ப்ரிகாஷன் நம்ம ஏற்கனவே முன்னெச்சரிக்கையாக எடுக்கணும். ஒரு அற்புதமான ஒரு ஆச்சாரியார் ஒருத்தர் இருந்தார் புவனகிரியில். அவர் பேர் வந்து ரகோத்தமாச்சார்னு பேர். நிச்சயமாக அவர் இந்த நேரத்தில் நம்ம நினைவு கூர்ந்தே ஆக வேண்டும். ரகோத்தமாச்சார் ரொம்ப வயதானவர்லாம் கிடையாது, ஓரளவுக்கு நடுத்தர வயதினை தாண்டி ஒரு வயது தான் இருக்கும் அவருக்கு. ரொம்ப அந்த புவனகிரி gururajar அவதரித்த இடம் புவனகிரி. அந்த புவனகிரியில நிறைய பணிகள் நிறைய தொடர்ந்து வந்து என்ன பண்ணுவார், அந்த மடத்திற்கு தேவையான பணிகள்லாம் தொடர்ந்து செய்வார். எப்படி செய்வார்னா, வெளியில போகிறது, ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அந்த நிகழ்ச்சிக்காக வெளியில போயிட்டு மக்களை சந்திக்கிறது, சந்தித்து அதுக்கு என்னென்ன வேணும் அதுக்கு உண்டான டொனேஷன்ஸ் நன்கொடைகள் வாங்குறது, தொடர்ந்து ரொம்ப நாள் பண்ணிட்டே இருந்தாருங்க. அவங்களுடைய அறக்கட்டளை வந்து ஒரு அற்புதமான அறக்கட்டளை. அந்த அறக்கட்டளையின்படி அவருடைய சட்டத்திட்டத்தின்படி ரொம்ப வந்து இந்த ரகோத்தமாச்சார் அப்படிங்கிறவர் வந்து அவங்களுக்குலாம் ரொம்ப பிரியமானவர். அங்கே இருக்கிறவங்களுக்கு டெய்லி ரெண்டு பை எடுத்துட்டு கிளம்பிட்டாருன்னா அப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து அந்த கலெக்ஷன் கோயிலுக்கு செலவு பண்ணி ஆகணும். அது வந்து gururajar பிறந்த இடம், அவதரித்த இடம், ஒரு மிகப்பெரிய பேரோடு இருக்கிறது. அதற்கு பார்த்தீங்கன்னா அதற்கு உண்டான செலவுகள் அதெல்லாம் மீட் அவுட் பண்ணணும் இல்லையா, அதற்கு தொடர்ந்து போயிட்டு வந்துட்டே இருப்பார். ஆனால் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் தன்னுடைய உடல் நலனை சரிவர கவனிக்காத காரணத்தினால அவர் நம்மை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. நம்ம raghavendra vijayam நிகழ்ச்சிங்க முதல் முதல் டூ தௌசண்ட் நைன் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல raghavendra vijayam நிகழ்ச்சி ஜெயா பிளஸ் டிவியில் ஒளிபரப்பு பண்ண போகிறோம். அப்போ ஒளிபரப்பு பண்ணும்போது அது வந்து ஒரு இந்த ப்ரோக்ராம் தான், அது ஸ்பான்சர் ப்ரோக்ராம் தான், நம்ம பணம் கட்டி தான் போடணும். அது நமக்கு ஒரு அரை மணி நேரம் நமக்கு கொடுத்துருவாங்க. இப்போ ஏழு மணிலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் நமக்குன்னா நமக்கு டோட்டலாக கொடுத்துருவாங்க. அதில் வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து கமர்ஷியல் டைம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒன் எயிட்டி செகண்ட்ஸ் நமக்கு கொடுப்பாங்க. கமர்ஷியல் டைமாக வச்சுட்டு அந்த மூணு நிமிஷத்தில் ஒன் எயிட்டி செகண்ட்ஸ் கொடுப்பாங்க. அதில் நாம் எந்த மாதிரி விளம்பரம் வேணாலும் போட்டுக்கலாம், எவ்வளோ நேரங்கள் வேணாலும் போட்டுக்கலாம். அந்த விளம்பர தொகையை வசூல் பண்ணி தான் நாம் என்ன பண்ணணும்னா ஷூட்டிங் செலவு, அதுக்கப்புறம் போக்குவரத்து செலவு, அப்புறம் தங்குற இடம், அதுக்கப்புறம் பேட்டி எடுக்கிறது, இதெல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த டிவி சேனலுக்கும் பணம் கட்டி ஆகணும். நம்ம ஒரு ப்ரொடியூசர், ப்ரொடக்ஷன் கம் அந்த ப்ரோக்ராம் ஆர்கனைசர். அப்படிதான் வந்து raghavendra vijayam Jaya plus தொலைக்காட்சியில் இயங்கிட்டு வந்தது. அப்போல்லாம் ஃபோன்லாம் வந்து அந்த அளவுக்கு பிரபலம் ஆகலை. தொலைக்காட்சி சேனலில், அதுவும் வந்து ஒரு சேட்டலைட் சேனலில் குருராஜருடைய அந்த மகிமை மகத்துவம் இதெல்லாம் வருதுனாலே ரொம்ப ஒரு பெருமைக்குரிய சந்தோஷமிக்க ஒரு நிகழ்வாகவே இருந்தது. அந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம் தான். நம்ம கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து எடுத்துட்டு ஐம்பது வாரம் பண்ணுங்க, ஃபிஃப்டி வீக்ஸ் ப்ரோக்ராம் போச்சு. வெளியிலலாம் போயிட்டு அது ஒரு பெரிய கதை. அது நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நிறைய சொல்லலை. அது ரகோத்தமாச்சார் பற்றி இந்த இடத்துல நம்ம நினைவு கூறுறது என்னென்னா, முதல் வாரம் பண்ணும்போது நான் அவங்க அங்கே போய் பேசினேன். அவங்க அவர்கிட்ட அந்த மடத்தில் போய் பேசினேன். அந்த ட்ரஸ்டிலாம் இருந்தாங்க. சார், இது வந்து ஒரு ஸ்பான்சர்ஷிப் ப்ரோக்ராம், நாம் வந்து விளம்பரங்கள் வசூல் பண்ணி தான் பண்ணணும், விளம்பரங்கள் வரணும், அவங்க கொடுக்கக்கூடிய பணத்துக்கு தகுந்த விளம்பரங்களை நம்ம அதில் போட்டுருவோம், அவ்வளோதான். அப்போ அவங்க சொல்லும்போது, சார் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க சார், மிஸ்டர் உதயசூரியன் சார், வணக்கத்திற்குரிய திரு உதயசூரியன் சார் அவர்கள் அவர்கள் என்ன சொன்னார், சார் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் இது பண்ண வேணாம், ரகோத்தமாச்சார் இருக்காரு, அவரை கூப்பிட்டு போங்க, உங்களுக்கு தேவையான அந்த ஸ்பான்சர்ஸ் அந்த விளம்பரங்கள்லாம் அவர் வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொன்னாருங்க. நான் என்ன பண்ணேன், சரி வாங்க ஆச்சார் போகலாம், ஆச்சாரியார் போகலான்னு சொல்லிட்டு போனால், போதும் போதும் விளம்பரம் போடுறதுக்கு இடமே கிடையாது, இந்த இடத்துல இடமே கிடையாது ஆச்சார், போடவே முடியாது, போதும், இனிமேல் போட்டு வசூல் பண்ண வேண்டாம், வசூல் மீன்ஸ் விளம்பரங்கள் கலெக்ட் பண்ண வேண்டாம், போதும்னு சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு மிக அதிகப்படியான விளம்பரங்களை அந்த முதல் நிகழ்ச்சி புவனகிரி நிகழ்ச்சிக்கு வாங்கி கொடுத்த ஒரு அன்பு நெஞ்சம்தான் வந்து ரகோத்தமாச்சாரியார் அவர்கள். gururajar மேல் ஒரு அத்தியந்த பக்தர். சிற்சில நிகழ்வுகளுக்கு சிற்சில நட நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் நம்ம சரியான காரண காரியங்கள் தெரிஞ்சுக்க முடியாதுங்க. நம்ம எது வேணாலும் சொல்லிட்டு போகலாம், எது வேணாலும் இது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், இதனால் ஆயிருக்கலாம் அதனால் ஆயிருக்கலாம்னு சொல்லிட்டு, எது எப்படி இருந்தாலும் மேலே இருக்கக்கூடிய அந்த பகவானுடைய அருள், அவருடைய ஆசிகள், அவருடைய வழிகாட்டல், குருராஜருடைய எண்ணம், இதெல்லாம் ஒன்று கலந்து தான் ஒரு மனிதனுடைய வாழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்துக்கணும். அவருக்கு கூட ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கலாம். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், ராயர் மேலே பக்தி வச்சு முழுமையான பாரத்தை அவர்கிட்ட அவருடைய பொற்பாத கமலங்களில் இறக்கி வச்சிடணும். நாமளே எல்லாம் திட்டம் போட்டு இருக்கக்கூடாது. நாளைக்கு என்ன ஆகும், நாளன்னைக்கு என்ன ஆகும், அடுத்த வாரம் என்ன ஆகும், இப்படியே போயிருந்தா நிலைமை என்ன ஆக போகுது, அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையற்ற விஷயங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் நம்முடைய மனதிலே போட்டு குழப்பிக்கொண்டு அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக உருவாகி அந்த ஸ்ட்ரெஸ் பல்வேறு வியாதிகளுக்கு காரணமாகி அந்த வியாதிகளுக்கு செலவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் மீண்டும் மீண்டும் மனநலன் கெட்டு அப்படியே படுத்த படுக்கையாகி ஏதோ ஒரு ஏதோ போனோம் ஏதோ வந்தோன்னு இருப்போம். நாம ஏன் அப்படி இருக்கணும், நமக்கு என்ன தலையெழுத்து அப்படிலாம் இல்லை. gururajar இருக்கிறார், mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் இருக்கிறார். அவர் மீது நமக்கு பற்றும் பாசமும் நேசமும் அதிகமாக இருக்கிறது. அவர் மீது நாம் அன்புள்ளவர்களாக, அவர் மீது என்றும் பக்தி செலுத்துபவர்களாக இருக்கின்ற பட்சத்திலே அவருடைய கடைக்கண் பார்வையிலே நாம் என்றும் இருந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற முழுமையான எண்ணமும் நினைப்பும் உங்களுக்கு வர வேண்டும்.
நிச்சயமா வரணுங்க. அது வந்தாலே போதும், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அவர் காப்பாற்றுவார் என்றால் காப்பாற்றுவார் தான், அவர் துணை இருப்பார் என்றால் துணை இருப்பார் தான். அதில் எல்லளவும் மாற்றம் கிடையாது. நாம் மீண்டும் மீண்டும் பல்வேறு விஷயங்கள், பல்வேறு சங்கதிகள், பல்வேறுடைய ஒப்பீனியன்ஸ் இந்த மாதிரி சுற்று முற்றும் பார்த்து பார்த்து நம்மை நாமே கெடுத்து கொண்டு இருக்கின்ற நம்பிக்கை அவநம்பிக்கையாக மாறி எதிர்காலத்தை குறித்த சிந்தனை ஏதோ, அதாவது பணம் இருப்பவர்களுக்கு வேற மாதிரியான விஷயங்கள், பணம் இல்லாதவர்களுக்கு வேறு மாதிரி சிந்தனைகள். ஆனால் இந்த மனசுன்றது தொடர்ந்து நம்மை ஏமாற்றி கொண்டுதான் இருக்கும். ஏதேனும் ஒரு கவலையை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கும். நீங்க எந்த பொருள் வாங்கினாலும் சரி, எவ்வளோ பெரிய பொருள் வாங்கினாலும் சரி, ஒரு பெரிய கார் வாங்கினாலும் சரி, ஒரு பெரிய பங்களா வாங்கினாலும் சரி, அதற்குண்டான எக்ஸ்பைரி டேட் உங்களுடைய மனதிலே இருக்கிறது. இவ்வளவு காலம் வரைக்கும் தான் சந்தோஷமா இருக்கும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை பாருங்க, அந்த ஒரு பொருளை வாங்க, ஏதாவது ஒரு பொருள், ஒரு பைக் பாருங்க, அந்த பைக் வாங்கும் பொழுது இருந்த சந்தோஷம், மகிழ்வு, அந்த மனநிறைவு, திருப்தி, சந்தோஷம், மறுநாள் காலையில தூங்கி எழுந்து அதை நம்ம பார்த்தது, பைக்கோ காரோ வீடோ எனிதிங் எதுவாக இருந்தாலும் அதற்கென்று ஒரு எக்ஸ்பைரி டைம் இருக்குது. அந்த டைம் முடிஞ்சோடனே அது மேல் நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த பற்று, அந்த ஆவல், அது எல்லாமே வந்து குறைஞ்சி போயிட்டு மறுபடியும் புதியதாக ஒன்றிற்காக இந்த மனமானது தேடிக்கொண்டிருக்கும். இந்த மனசு மிக தந்திரமானது. இந்த மூச்சு அடங்கும் வரைக்கும் நம்மை தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டே இருந்து இந்த மூச்சு அடங்கும் போது நம்மோடு சேர்ந்து அதுவும் டிஸப்பியர் ஆகிடும். அப்ப வாழும் பொழுது விழிப்புணர்வு பெற்றுக்கொள்ள வேண்டும். விழிப்புணர்வு எடுத்துக்கணும். நாம விழி கவனமா இருக்கணும். எதை வரும் தான் அப்படியே ஸ்ட்ரைட்டா பிடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டா போக முடியாது. I am ready, I am right, I am hundred percent ரைட்டா இருக்கேன், நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், இப்படிதான் போயின்னு இருப்பேன் அப்படிலாம் போக முடியாது. தவறுகள் நேரும், தப்புகள் வரும். இல்லை என்பது இருக்கிறது அப்படின்னாகும், இருக்கிறது இல்லைனாகும், மாற்றி மாற்றி வந்து கொண்டே தான் இருக்கும். நமக்கு முன்னால் வரக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் சம்பவங்களும் ஒரு சேலஞ்சு மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட அதை எப்படி நாம் ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய மன உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. gururajar இன் மீது பரிபூரண அன்பும் பாசமும் நேசமும் வைத்திருந்தால் எதை பத்தியும் நமக்கு எப்பவுமே பயமோ இல்லை வந்து ஒரு அந்த ஸ்ட்ரெஸ் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையோ நிச்சயமா வரவே வராதுங்க. என்னாலுமே வாழ்க்கையில் திருவிழாவாக இருக்கணும்னா எப்படிங்க இருக்கும் அது? நீங்க பாருங்க, ஒரு பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய நடிகர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சிலருக்கு தான் அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கும். நான் ஒரு உதாரணத்துக்காக அந்த ரெண்டு பேரை கோட் பண்றேன். அந்த மாதிரி சாதாரண மனிதர்களும் இருக்கிறார்கள். தினமும் பத்து பேர் வீட்டுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்து இருக்கணும், தினம் பத்து பேர் பேசணும், வெளியில வந்தால் நாலஞ்சு பேர் நிற்கணும், வாங்க சார் உட்காருங்க சார் போகணும் தான் சொல்லிட்டு ஒரு பிஸியஸ்ட் லைஃப் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க இருக்காங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நான் வந்து ஒரு அரசியல்வாதிகளும் நடிகர்களும் சொல்றேன். எல்லாருமே எப்பொழுதுமே எக்காலத்திலும் பரிமளித்து கொண்டிருப்பது கிடையாது. ஏதோ ஒரு சில சில காரணங்களில் அவர்களுக்கு உண்டான அந்த நேர காலம் என்பது அவர்களை சற்று வந்து நிதானித்து இருக்க வைக்கிறது. அப்ப அப்பெல்லாம் அவங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ் இருக்கும் பாருங்க. தினம் காலையில இருந்தோன்னா ஒரு இருபது பேர் வீட்டுக்கு முன்னாடி இருப்பாங்க. சார் எப்போ தூங்கி எழுந்து வெளியே வருவாருன்னு காத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கார் ரெடியா இருக்கும், எப்படி போறதுன்னு யோசிக்க வேண்டியதா இருக்கும். இப்போ இதெல்லாம் இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, நிசப்தம் ஆயிடுது அப்படின்னா என்ன ஆகும் அந்த மனோநிலை?
ஸோ அந்த மனோநிலை அப்படிங்கிறது அவர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொருவருடைய வாழ்விலும் அவருடைய வாழ்க்கை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவரவர்கள் அவர்களுக்குண்டான ஒரு சுய மதிப்பினை அவர்களுக்குள்ளாகவே வளர்த்து வைத்திருக்கிறார்கள். அந்த சுய மதிப்பு அப்படிங்கிறது நமக்கு ஸ்ட்ரெஸ் வர அளவிற்கு அது பிரச்சனை உண்டு பண்ணாத வரை அது மிக்க சந்தோஷம்தான். பாதையை மாற்றி விட்டுருங்க, அது ரூட்டை அப்படியே மாற்றி சேஞ்ச் பண்ணி வேற வேற வழிக்கு எடுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து ரொம்ப அவமானத்துக்குள்ளாக்கிவிடும் சில நேரங்களில். அதன் போக்கின்படி விட்டு விட்டால், எம்ஜிஆர் ஒரு படத்துல சொல்லுவாரு, மனதினை அதன் போக்கில் விட்டு விட்டால் அதற்கு காட்டு யானை பலம் வந்து விடும் அப்படின்னு சொல்லுவாரு. அது ஒரு டைலாக். அந்த டைலாக் யாரும் எழுதுனாங்கன்னு தெரியல. அந்த டைலாக் அவர் சொல்லுவாரு, நிச்சயம்தான் மனசு அதன் போக்கில் விட முடியாது. ஸோ எதை பற்றியும் எப்பொழுதும் மிகுந்த கவலை கொள்ள வேண்டாம். பொறுப்பு என்பது வேறு. பொறுப்பாக ஒரு ஒன்றிற்காக ஒரு நிகழ்விற்காக நாம் எப்படி வந்து வினையாற்ற வேண்டும், செயலாற்ற வேண்டும் அப்படிங்கிறது அது பொறுப்பு. ஆனால் அதுவே கவலையாக மாறி, அவநம்பிக்கையாக மாறி, அது பயமாக மாறி, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸாக மாறி நம்முடைய நிம்மதியை எப்பொழுதும் கெடுத்து விடக்கூடாது. What is my point அப்படின்னு சொல்றேன்னா, gururajar மீது நாம் சரணாகதி பக்தி அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் மேலே வைத்திருந்தால் நாம் எதற்கும் எப்பொழுதும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. நாளை பொழுதை அவர் பார்த்து கொள்வார். இன்றைய பொழுதில் நம்முடைய உழைப்பு, நம்முடைய செயல்திறன் அப்படிங்கிறது பூரணமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்முடைய செயல்பாடுகளில் நாம் வந்து அதை வந்து அப்ளை பண்ணிட்டு அதற்குண்டான உழைப்புகளை கொடுத்து விட்டு நாளை பொழுதை அவர் முன்னால் சரண் செய்து விடுவோம். நாளை பொழுதை அவர் நிச்சயம் ஒரு நல்ல பொழுதாக என்றென்றும் நமக்கு விடியலாக்கி கொடுப்பார். அது இன்று மட்டுமல்ல, வாழ்நாள் இறுதி வரை நாம் அவர் மீது வைக்கின்ற அந்த பக்தி அப்படிங்கிறது தாங்க ரொம்ப முக்கியம். அதுல அந்த பக்தியினுடைய அளவு மனிதர்களுக்கு மனிதர்கள் நிச்சயமாக அது மாறுபட்டு கொண்டே இருக்கும். நான் வந்து பத்து வருஷமா பக்தி பண்றேன், அவர் வந்து முப்பது வருஷமா பக்தி பண்றாரு, இதுல வந்து அது எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் கிடையவே கிடையாது. எவ்வளவு ஆழமாக நீங்கள் பக்தி வைத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஆழத்தில் இருக்குது உங்க பக்தி? பத்து வருஷம் பக்தி பண்ணி மேலோட்டமான பக்தியாக, மேலோட்டமான அன்பாக இருந்திருக்கலாம். ஆனால் பத்தே நாட்களில் அவர் மீது பக்தி பண்ணி மிகுந்த ஒரு கடலினுடைய ஆழத்திற்கு அதிகமாக என்னுடைய பக்தி அந்த இடத்தில் இருக்கிறது அப்படின்னும் போது அந்த இடத்தில் ஜெயிப்பது யார்? gururajar ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நாம் அவருடைய பக்தர்கள் ஆகிவிட்டோம் அப்படின்னா எத்தனையோ எத்தனையோ தொலைபேசிகள், ஒரு சாதாரணமா அந்த ஒரு முறை வேண்டியவருக்கு கூட அற்புதமான பல அற்புதங்களை அவர்களுக்கு வந்து அரங்கேற்றி கொடுத்திருக்காருங்க மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். இந்த பிறவியில் நாம் அவரை கண்டதும், அவரை கண்டு உணர்ந்ததும், அவரை தெரிந்து கொண்டதும், புரிந்து கொண்டதும் நம்முடைய வாழ்நாளின் மிகப்பெரிய பேர். அதை நீங்கள் பிடித்து அவருடைய பொற்பாத கமலங்களை கெட்டியாக இருக்க பிடித்து என்னாலும் ஒரு நல்வாழ்வை எங்களுக்கு அருள வேண்டும் குருராஜா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிச்சயமாக பிரார்த்தனை செய்து கொண்டிருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பிரார்த்தனை பண்ணுவாங்க. சிலர் பிரார்த்தனை பண்ணுவாங்க, சில பேர் பிரார்த்தனையே பண்ணாதீங்க போய் நில்லுங்கன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு உண்டான ஃப்ரீக்குவன்சி அவரிடம் நீங்கள் வந்து தொடர்பு கொள்வதற்கு உண்டான அந்த ஃப்ரீக்குவன்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த உலகில், இந்த சயின்டிஃபிக் வேர்ல்டில் அனைத்தையும் சாத்தியமாக்கலாம் அவருடைய அருளும் ஆசிகளும் இருந்தால் நிச்சயமாக. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.